அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது நாங்கள் நல்ல ஒரு ரோடு வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. இந்த இடம் தான். பக்கத்தில் உங்களுக்கு பல்கெல்லாம் இருக்குது. ஆப்போசிட்டில் உங்களுக்கு பல்க்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மணக்குடியிலேருந்து நம்ம கன்னியாகுமரி போகிற ரூட்டில் இருக்குது. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. 53 சென்ட். 53 சென்ட். ஒரு சென்ட்டுக்கு 4,10,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 4,10,000 ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது பார்த்துருங்க.
பிளாட்டாக இருக்கு.
நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது பார்த்துருங்க. நல்ல அருமையான ஒரு இடம். யாருக்காவது வாங்கணும்னு ஒன்று அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்களோ வீடுகளோ தோப்புகளோ எதாவது வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.